His perfect will is to bless your children's education. He fulfilled all the lost and restored மகிமைகளை இன்றைக்கு நீங்கள் அந்த கிருவையை அதிகாரம் கொள்ள போகிறீர்கள் 5 verse 9 says, And once made perfect, he became the source of eternal salvation for all all who who obey him all are obeying to God's word தமக்கு கீழ்ப்படிந்த யாவருக்கும் நித்திய அடைவதற்கு காரணமாக இருக்கிறார் அவர்களுக்கு தேவன் their கொடுக்கிறார்

ದೇವನಕ್ಕೆಂದ್ರೆ ಪೇಲೆಯ ಸೇವದಕ್ಕೆ ತನಗೆ ಒಪ್ಪುಕೊಡುತ್ತಾನ್ ಹಿ ಗೇವ್ ಹಿಮ್ ಕಂಪ್ಲೀಟ್ಲಿ ಟು ಬಿಲ್ಡ್ ದಿ ಆರ್ಕ್ ಅದನಾಲ ಅವರ ಕುಟುಂಬಗಳು ಕಾಪಾಡಲ್ಪಟ್ಟದು बिकॉज ಆಫ್ ದಟ್ ಹಿಸ್ ಫ್ಯಾಮಿಲಿ ವಾಸ್ ಸೇವ್ಡ್ ಆಬ್ರಹಾಮ್ ದೇವನಕ್ಕೆ ಕೀಳ್ಪಡಿಂದ ಆಬ್ರಹಾಮ್ ಬಿಲೀವ್ ಟು ಗಾಡ್ಸ್ ವರ್ಡ್ ಇಸಾಕ್ ಕೈ ದೇವನ ಆಶೀರ್ವದಿತ ಇಸಾಕ್ ವಾಸ್ ಬ್ಲೆಸ್ಡ್ ದಾವಿದ ದೇವನಕ್ಕೆ ಕೀಳ್ಪಡಿಂದ ಡೇವಿಡ್ ವಾಸ್ obedient ಟು ಗಾಡ್ ಸಿಂಹಾಸನದಲ್ಲಿ ರಾಜಾವಾಗಿ ಬಿಟ್ಟಿರುನಾನ್ ಹಿ ವಾಸ್ ಸ್ಯಾಟ್ ಇನ್ ದ ಥ್ರೋನ್ ಆಸ್ ಎ ಕಿಂಗ್

பிதாவுக்கு குமாரன் கீழ்படிந்ததை போல like uh, jesus obey to god the father இன்றைக்கு நாம் தேவனுக்கு கீழ்படியும் when we obey to god's word now என்னற்ற நன்மையும் ஆசீர்வாதங்கள் நம் வாழ்வில் பெருகும் numerous blessing will surround our life என் அன்பு தேவ ஜனமே my dear beloved friends in, in christ இன்றைக்கு நீங்க தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்படிகிறீர்களா are you obeying to god's word today சத்திய வசனத்தின்படி வாழ்வதற்காக பிரயாசப்படுகிறீர்களா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தவறாமல் ஆணையத்துக்கு கடந்து போகிறீர்களா யூ கோயிங் டு சர்ச் எவ்ரி சண்டே உங்களுடைய திருச்சபை விட்டு வேறு சபைக்கு கடந்து போய் கொண்டிருக்கிறா யூ கோயிங் டு அனதர் உங்களுக்காக பாதுபட்ட மெய்ப்பரை மறந்து வேறு மெய்ப்பரை தேடிக்கொண்டிருக்கிறீர்களா ஆர் யூ கெட்டிங் யார் பாஸ்டர் அண்ட் கோயிங் பிஹைண்ட் அனதர் சர்ச் பாஸ்டர்

இன்றைக்கு உண்மையிலே நீங்கள் தேவனுக்கு கீழ்ப்படிந்தீர்கள் என்றால் சொன்னால் டுடே, if you are really hearing to god's word

அவர் மூலமாக பெற்ற நன்மைகளை நீங்கள் மறந்து விடாதீர்கள் பிளீஸ் டு நாட் ஃபர்கெட் த ரிச்னஸ் அண்ட் குட்னஸ் which you got when by the for பாஸ்டர் pastor which prayed for you இன்றைக்கு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பது தேவனுடைய கிருபை உங்கள் ஊழியக்காரருடைய செபமோ டுடே You are living by the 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 grace of the God and the prayers which your Your pastors has done. Please be be true to this blessing. Your generations will will blessed. When you obey, all these will happen. நீங்கள் உண்மையாக இருங்கள் உங்களுடைய தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்படும் இதெல்லாம் நடக்கும் கர்த்தர் உங்களோடு பெரிய காரியங்களை செய்வார் E